ஐயா, நாங்க சராசரி மனுஷன். பிறந்தது முதல் நிறைவு, வாழ்வின் நிறைவு வரை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, உலகம் செழிக்க, உலகம் தழைத்தோங்க தனி மனிதனுடைய கடமை என்ன, அதை சொல்லுங்க. சொல்லுங்க.
நாம் பிறந்ததின் பிறகு இந்த மாதா சகல ஜீவனுக்கும் இந்த தாய் இந்த பூமங்கை அமர்ந்த நாயகி இந்த அம்மாவை வணங்க வேண்டும். இந்த அம்மாவுக்கு அடிபணிந்து நாம இந்த அம்மா சிரம் மீது நடமாட வேண்டும். நீதியை கடைபிடிக்கணும். நிந்தனைக்கு வழியில செல்லக்கூடாது. பொய், பொறாமை, காமம், குரோதம், பஞ்சகம், சூது, பொய் இதையெல்லாம் நீக்கி நேர்மையை கடைபிடிக்கணும். இறைவனை தினம் எழுந்த உடனே அந்த சூரிய பகவான் அவர்தான் சகல ஆன்மாவுக்கு முதல் இறைவன். அவரை வணங்க வேண்டும். நாங்கள் எத்தனை பிறவி ஜென்மம் எடுத்து என்னென்ன பாவம் செய்தோமோ அனைத்து பாவங்களையும் மன்னிக்கப்பட்டு தீய சக்தியை நீக்கி உன் பதியில எங்களை நாங்கள் செய்த பாவங்களை மன்னிக்கப்பட்டு உன் நெற்றிக்கண் வழியிலே காம குரோதம் லோகம் கர்வம் இதெல்லாம் நீக்கி உன் நெற்றியின் கடைக்கண் திறந்து எங்களுடைய பாவ சக்தியை நீக்கி தீவனையை நீக்கி எங்கள் சிறைமீட்டு உன் பதியிலே பிரபஞ்சம் மரபஞ்சம் அணுகாமல் விசித்திரகாந்த மணிமகுட கருடசேப நாகசுர காந்தமணி மகர ஜோதியா பரலோக பதியிலே பிறவும் இரவும் இல்லாமல் எங்களுக்கு முத்தி அருள் செய்ய வேண்டும். ஓம் நமச்சிவா நமச்சிவா நமச்சிவா. ஓம் அரஹர மகாதேவா. ஓம் லட்சுமி நாராயணா சத்திய நாராயணா ருத்ராய நம. ஆசீர்வாதம் செய்து எங்களை அருள் புரிவாய் அப்பனே. நீதி வழியிலே எங்களை நடமாட செய்து எங்களை ரட்சிப்பாயாக. ஓம் மகாதேவா அரஹர அரஹர ஓம் மகாதேவா. உன் பதியே சரணம் சரணம் சரணம். உலக பிரபஞ்ச லோகமாதா பூமங்கை மதுமங்கை கலங்கரை கன்னி கங்காபவனி ஆகாயவாணி ஆதாமை ஏவாள் அத்தியானந்தம் அந்தரங்கம் என்ற 9 மாதா 9 மாதாவுக்கும் நம் தாயானது அமிர்த நாயகி சகல உயிரினங்களுக்கும் ஆற்றல் அழித்தல் காற்றல் படைத்தல் கொடுத்தல் எடுத்தல் அனைத்துக்கும் நம் தாயாகிய இந்த பூமங்கை மாதா உலக பிரபஞ்சமெங்கும் கல்லாகவும் மரமாகவும் செடியாகவும் கொடியாகவும் ஜகல ஜீவ ஆத்மா லிங்கமாகவும் நம் தாய் சமயபுரத்து அங்காள பரமேஸ்வரி maariyamman அவதாரத்தில் அமர்ந்திருக்கு. அந்த அம்மாளை தினசரமும் நாம் அடிபணிந்து வணங்கி அந்த அம்மாள் இடத்திலே சகல ஆன்மா நீதியும் கடைபிடித்து பிரபஞ்சத்தை மரபஞ்சம் அணுகாமல் அம்மாள் இடத்திலே நாம் முக்தி பெற வேண்டும்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி லோகமாதா.
நன்றி நன்றி ஐயா, நன்றி
நன்றி நன்றி. ஐயாவு தந்தை முத்துசாமி, அம்மா அகிலாண்டம். என் பாக்கம்பாடி கிராமம்.
பாக்கம்பாடி கிராமம். ஐயாவு.
என் திருநாமம் ஐயாவு ஐயந்துரை.
ஐயந்துரை ஐயாவு. சரியா, ரொம்ப நன்றி.
பிரபஞ்சம் 1932 பிரசவோற்பத்தி ஆண்டு மார்ச் 21 9 9 மணி 9 அடி ஐந்தாவது பாகம் ஐயந்துரை.
சரி.